Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்ப ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். அதாவது கேவலம் தீவிரவாதியை தியாகியாக்கிய திராவிட மாடல் அரசு, ஆத்திரத்தில் அண்ணாமலை, நடந்தது என்ன? ஓகே, இத பத்தி நம்ம இப்ப வந்து டாக்டர் விஜய யாதவுடன், அட்வொகேட் அவங்க டாக்டர் விஜய யாதவுடன் நேர்முகம் கண்டு கருத்து பதிவு செய்து அனைவரோடும் பகிருங்கள். ஓகே, தீவிரவாதியை தியாகியாக்கிய திராவிட மாடல் அரசு. இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ தயவு செஞ்சு பண்ணுங்க. நம்ம நிறைய பீப்புள்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சனாதன பிரச்சாரத்துல இருக்கோம். இந்த திராவிட கூட்டத்தை தோலுரிச்சு காமிக்கிறத பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நமக்கு உங்க சப்போர்ட் தேவை. நீங்க இன்னும் இந்த Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்க. நம்ம நிறைய சேவை காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லி தரது, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி தரது, நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணத்துல உதவி பண்றது, மேட்ரிமோனியல் அலையன்ஸ் பார்த்து கொடுத்து இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா நம்மளோட சேவை காரியங்களும் ஃப்ரீயா தான் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு. நம்மளோட சர்வீஸை எடுத்துக்கிறதுக்கும் அதோட இல்லாம நம்ம சப்போர்ட் பண்றதுக்கும் நமக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வருது, பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. வேணும்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, தொடர்பு கொண்டு அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதோட இல்லாம நீங்கள் தானம் கொடுத்தும் இந்த வீடியோவை ஷேர் செய்தும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு டாக்டர் விஜய யாதவை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே அதாவது இந்த இவருக்கான ஓகே கோவை குண்டு வெடிப்பு வழக்கு குற்றவாளி மரணம். ஓகே, இவனை வந்து அப்படியே தியாகியாக்கி ஹிந்துக்களை கொன்ன படுபாவி இவனை வந்து தியாகியாக்கி எப்படி இந்த திராவிட மாடல் அரசு ஒரு கேவலமான நடவடிக்கையில் ஈடுபட்டது. ஓகே, இது எந்த ஓட் பேங்குக்காக ஈடுபட்டது? இது அண்ணாமலை ஆத்திரத்தில் அண்ணாமலை நடந்தது என்ன கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
எஸ்.ஏ. பாஷா. இவர் பாஷா அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா, ஒரு அடிப்படைவாத அமைப்பு அல் உம்மா அப்படிங்கிற அந்த அமைப்போட நிறுவனர், தலைவர்ன்ட்டே சொல்லலாம்.
அதாவது இவங்க வந்து எல்லாரும் தெருவுக்கு தெரு ஒரு பேர் வச்சிருப்பானுங்க அவனோட அமைப்புக்கு. நமக்கு அது முக்கியம் இல்ல, ராட்சச கூட்டம், அவ்வளவுதான்.
இப்ப இவர இவரோட மாஸ்டர் மைண்ட்ல தான் 1998 பிப்ரவரி 16 அந்த அப்போ நடந்த அந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு மாஸ்டர் மைண்டா இவர் தான் இருந்தாரு. இதுல அண்ணாமலை அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறது எதுக்காக அப்படின்னா, இப்படி பல மக்களோட உயிர் பறி போறதுக்கு காரணமா இருந்த இந்த குண்டுவெடிப்புக்கு மாஸ்டர் மைண்டா இருந்த இந்த பாஷா அப்படிங்கிறவரோட மரணத்துக்கு பின்பு அந்த இறுதி ஊர்வலத்துக்கு பல ஆயிரம் மக்கள் கூடி அந்த ப்ரொசஷனுக்கு, ஒரு பப்ளிக் ப்ரொசஷனுக்கு அனுமதி கொடுத்த அரசாங்கத்தை கண்டிச்சு, இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேற கொடுத்துருக்காங்க. சோ இத வந்து ஒரு பொலிட்டிக்கலா கொண்டுட்டு போறதுக்கான நோக்கத்தை அண்ணாமலை அவர்கள் அடுத்தது ஒரு கூட்டம் போட்டு கண்டனம் தெரிவிக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அறிவிக்கிறாரு. ஆனா இது அவருக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. தடையை மீறி அவர் வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இங்கேயும் வந்து இப்ப பாஜக அவங்கெல்லாம் வந்து அதாவது தமிழ்நாட்டை வந்து சேஃபா பாதுகாக்கிறதுக்கான பிரஜைகள் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வேணும், நாங்க செய்வோம் அப்படின்னு வர்றப்போ அங்க வந்து அண்ணாமலை அவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்படுறாங்க. பலர் இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள வந்து அவங்க அவங்க ஏரியால இங்க யாரும் மக்கள் கூடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அங்க வந்து அவங்களெல்லாம் தடுக்கிறாங்க, வர விடாம ஆக்குறாங்க. சோ இந்த மாதிரியான நடவடிக்கை இப்போ வந்து இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வைக்கிற கொடுக்குற சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், சில டேட்டாஸ் வந்து மக்களுக்கு இன்னைக்கு நல்ல ரீச் ஆயிருக்கு. அதாவது அவர் சொல்றது வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு 50க்கு மேற்பட்ட நபர்கள் அந்த கோவை குண்டுவெடிப்புல இறந்து போனாங்க, 250 பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சாங்க. சோ அது இந்த மாதிரி குண்டு வெடிப்புல எல்லாம் ஈடுபட்ட மாஸ்டர் மைண்டா இருந்த பாஷாவுக்கு இப்படி ஒரு அரசாங்க பாதுகாப்போட அனுமதி கிடைச்சு இப்படி ஒரு இறுதி ஊர்வலம் கொண்டுட்டு போகணுமா? அதாவது நம்மளாம் வந்து எப்படின்னா, மனிதர்கள் உயிரோட இருக்கப்போ நம்ம மரியாதை கொடுக்குறோம், இறந்ததுக்கு அப்புறம் டபுள் மரியாதை கொடுப்போம். அதை பத்தி யாருமே அந்த இறுதி மரியாதைக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அது வந்து ஆனா இங்க வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அப்போ மக்கள் மனதுல வந்து ஒரு பீதி பயத்தை உண்டாக்குறதுக்கான முயற்சியா அப்படிங்கறதான் இன்னைக்கு பலருக்கு மனசுல சந்தேகம் வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு அடிப்படைவாத இயக்கத்துக்கு இவ்வளவு ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா அண்ணாமலை அவர்களோட ஆதங்கம் என்னன்னா, அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து எங்க இருக்குது அப்படிங்கிற அந்த கேள்வியும் ஆதங்கமும் தான் இருக்குது. ஏன்னா இங்க வந்து இப்ப வந்து நம்ம வந்து இந்த இந்தி கூட்டணி எல்லாம் பார்த்தோம்னா பல இடத்துல வந்து அப்சல் குருவா இருக்கட்டும், யாக்கூப் மேமனா இருக்கட்டும், புர்ஹான் வானியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த தீவிரவாத அடிப்படைவாத அமைப்புகளோட தொடர்பு கொண்டு காஷ்மீர்ல நாட்டுல பல இடத்துல குண்டுவெடிப்பு இந்த தீவிரவாத செயல் எல்லாம் ஈடுபடுற மக்களுக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு. அந்த வகையில அந்த லிஸ்ட்ல இப்ப தமிழகமும் சேர்ந்துட்டு அப்படிங்கிறது. அப்போ மக்களோட பாதுகாப்பு, ஆட்சியாளர்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு தரணும். அந்த பாதுகாப்பு ஆட்சியாளர்கள் எங்க கொடுக்குறாங்க? அடிப்படைவாத செயலில் ஈடுபடுறவங்கள தலைக்கு தூக்கி வச்சு, அதாவது இன்னொரு பேஸா சொல்லணும் அப்படின்னா, ராவணனையும் நரகாசுரனையும் கொண்டாடுறவங்க எப்படிங்க மக்களுக்கு நல்லத தர்மத்தை சொல்லித்தர முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த கேள்விதான் இன்னைக்கு மக்கள் மனசுல எழும்புது. அப்போ பாரதத்துக்கு எதிரா இருக்கிற செயல்படுற இந்த மாதிரி அமைப்புகள், அதுல ஈடுபடுற நபர்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் மக்களோட பாதுகாப்புக்கு கிடைக்கல அப்படிங்க ஒரு பேஸான ஐடியா தான் வந்து அண்ணாமலை அவர்கள் எடுத்து வைக்கிறாரு. இன்னொன்னு அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க அந்த இப்போ வந்து அந்த 2021 ஒரு கோயம்புத்தூர் பிளாஸ்ட் ஒண்ணு நடந்துச்சு, அந்த சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாங்களே, அப்ப
ஆமா, சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி போய் சொன்னாங்க.
இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ அதுல
கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல, கோட்டை ஈஸ்வரன் கோயில் வாசல்ல.
ஆமா, அதுவும் வந்து இது வந்து சூசைட் பாம்பர். அது வந்து ஏதோ அந்த கோயில் கடவுள் புண்ணியத்துல கடவுளோட ஆசீர்வாதத்துல அந்த வண்டி ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்குறப்போ அந்த வண்டிக்கான அந்த இது கனெக்ஷன் ஏதோ விட்டு போனதுல அது எங்க போய் வெடிக்கணுமோ அங்க வெடிக்காம வேற இடத்துல இதாயிருக்கு. சோ இத வந்து அந்த நபர் வந்து அவரோட வீட்டுல இந்த வெடி மருந்து, அதுக்கான அது பாம்பு பண்றதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே எக்ஸ்பிளோசிவ்ஸ்க்கான எல்லாமே அவரோட வீட்டுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இதெல்லாம் இருந்தும் கூட அரசு என்ன வெளியிடுறாங்க, இது வந்து சிலிண்டர் வெடிப்பு அப்படின்ட்டு. சோ அப்போ இந்த மாதிரி எல்லாம் அதாவது இந்த மாதிரி மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கோ அதுதான் செய்யணும், மக்களுக்கு எது பாதகம் தருதோ அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறதான் பேசிக் ஐடியா. இன்னொன்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, போலீஸ் கமிஷனரோட ஹெட் குவார்டரே ஒரு சூசைட் டார்கெட்டா இருந்திருக்கு. அத கூட இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் முன்னக்கூட்டியே சொல்லி அதெல்லாம் பாதுகாப்பு பண்ண முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த குண்டு வெடிப்பு அப்படிங்கப்போ 12 பாம் அட்டாக்ஸ் நடந்திருக்கு ஒரு 11 இடங்கள்ல 12 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ள. இது வந்து இவ்வளோ குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறத வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்ட்டு சொல்லலாம். அப்போ வந்து இது வந்து தெரியாம அவங்க மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதகம் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பீதியை கலப்புறதுக்கு கோயம்புத்தூரை தன் கட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும். ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு 2 நாளா நம்ம பாத்துட்டு இருக்கோம், வட இந்தியால உள்ள ஹிந்தி சேனல்ஸ் எல்லாம் இத பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா எப்படி அங்க அவங்களுக்குள்ள ஆதங்கம், அவங்க சொல்ற இந்த வெர்ஷன்ஸ் தான், எப்படி அந்த யாக்குப் மேனன், புர்ஹான் வானி அவங்களெல்லாம் வந்து தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு இந்த இந்தி கூட்டணி எல்லாம் ஆடுறாங்களோ, அது எந்த அளவுக்கு நாட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கிற ஒரு செயலோ, அந்த மாதிரி லிஸ்ட்ல இந்த பாஷாவோட இறுதி ஊர்வலம் வந்திருக்கு அப்படிங்கிற ஆதகத்தை அவங்க எல்லாம் கொட்டுறாங்க. இங்க நம்ம மக்களுக்கு தான் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி கிணத்துக்குள்ள உள்ள தவளையா உட்கார வச்சுட்டாங்களே, அப்புறம் நம்ம மக்கள் எப்படி அதெல்லாம் போய் படிக்க முடியும், பார்க்க முடியும்?
நான் இந்த விஷயத்துல உங்கள்ட்ட கொஞ்சம் வேறுபடுறேன். அதாவது ஹிந்தி தெரியாதுங்கிறது யாரு? ஓகே, கான்வென்ட்ல படிக்கிற குழந்தைங்க கிடையாது. பணக்கார வீட்டு பிள்ளைங்களுக்கு ஹிந்தி தெரியும். பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஹிந்தி தெரியும். உண்மையா இல்லையாமா? இன்னைக்கு எந்தாவது பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க ஹிந்தி தெரியாம படிக்க முடியுமா? ஸ்டாலின் பள்ளிக்கூடத்துல போனா நீங்க படிக்க முடியுமா? ஏன்னா ஹிந்தி தெரியாம. யாருக்கு ஹிந்தி தெரியாதுன்னா கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஏழை பாழை பிள்ளைங்களுக்கு தான்.
இங்க இருக்க திராவிட கட்சிகளே ஹிந்திக்காரங்க கூட தான் கூட்டணியே வச்சிருக்காங்க.
அவங்களே ஹிந்தி பேசிதானே ஓட்டு எடுக்கிறான் பாதி இடத்துல.
சோ இப்போ வந்து இங்க வந்து இந்த பாஷா அவரோட அந்த இறுதி ஊர்வலத்தை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிராமாவா மக்கள் எல்லாம் கூட்டி இது செய்யறது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து வேற ஒரு உதாரணத்தை சொல்ல போறேன். இப்போ பகத்சிங்க தூக்கிடுறதுக்கான ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா ஒருவேளை அந்த நேரத்துல பண்ணி அதுக்கப்புறம் அவரோட அந்த உடலை வந்து மக்கள் மத்தியில கொண்டுட்டு போயாச்சுன்னா மக்களுக்கு அந்த சுதந்திர போராட்ட வேகம் அதிகரிக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, பகத்சிங்கை வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே தூக்குல இட்டு யாருக்கும் தெரியாம அடக்கம் பண்ணி வச்சிடுறாங்க. சோ இப்ப நம்ம அந்த விஷயத்துக்கு எதுக்கு நான் இதை டச் பண்றேன் அப்படின்னா, சுதந்திர போராட்டத்தப்போ ஒரு மரணம் அடைந்த ஒருத்தர், அதாவது தூக்கிலிட்டவர், வீர மரணம்ன்றே சொல்லலாம். அப்போ அவங்கள வச்சுக்கிட்டு இன்னும் வேகம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல இப்போ இவரை வந்து பாஷா அவரு வந்து இந்த குண்டுவெடிப்புக்கு முக்கியமான காரணமா இருந்து பலரோட உயிர் போனதுக்கு காரணமா இருந்து ஆயுள் தண்டனை கைதியா இருந்த இவருக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி குடுக்கறாங்க அப்படின்னா அதை யாருக்காக குடுக்கறாங்க, யார மோட்டிவேட் பண்றதுக்கு குடுக்கறாங்க, யாருக்கு பயத்தை உண்டாக்குறதுக்கு குடுக்கறாங்க அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் மக்கள் பதில் சொல்லணும். மக்கள் தான் இப்போ சிந்திக்கணும். அவங்கள மக்களோட பாதுகாப்பு அவங்கவுங்க கையில தான் இருக்கு.
ஒரு கேள்வி. இப்ப வந்து புள்ளையார் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேங்கிறான், கோர்ட்டுக்கு போய் தான் வாங்க வேண்டியிருக்கு.
பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலத்துல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நீங்க ஒவ்வொரு இதா சொல்லுங்க, ஒவ்வொரு இதுக்கும் நான் சொல்றேன்.
ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு
இப்போ பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம்ட்டு வந்துட்டுனா அது வந்து ஹிந்துக்களோட ஒற்றுமையாயிரும். திமுகல உள்ள ஹிந்துக்களும் இங்க வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, விடுதலை சிறுத்தையில இருக்க ஹிந்துக்களும் இந்த விழால கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ஹிந்துக்களோட எண்ணிக்கை வந்து அந்த டிவில வீடியோல எல்லாம் வர்றப்போ அதிகமா காட்டிட்டா ஹிந்துக்கள்லாம் ஹிந்துக்கள் கூட போயிருவாங்க. இப்போ பாஷாக்கு அவருக்கு வந்து அவரோட இறுதி சடங்குக்கு இத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் இந்த ஹிந்துக்கள் இத்தனை ஆயிரம் இந்துக்கள் விநாயகர் ஊர்வலத்துல கலந்துகிட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் எது இவங்களுக்கு பொலிட்டிக்கலி சாதகம் எது பாதகம் பாருங்க. இப்போ அடுத்தது சொல்லுங்க.
இல்ல, நான் வந்து என்னோட ஒரு கடைசி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நான் கேட்க போறேன். அதாவது வந்து கணேஷ் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு தடை விதித்து அதை வந்து கோர்ட்டு மூலமா அப்ரூவல் வாங்கி உள்ள போக வேண்டியிருக்கு. ஓகே, வேற RSS ஓட இத்தனை சேவை செய்யறாங்க, மழையில வெள்ளத்துல இவன் அரசாங்கம் பண்ண முடியாத செய்யற ஒரு இது அவங்களோட ஊர்வலத்திற்கு இவங்க தடை விதிச்சு இது பண்றாங்க. ஆனா இத மாதிரி தீவிரவாதிகளை ஊக்குவிக்கும் வழியில் அவங்களுக்கு மரியாதை செய்து தியாகியாக ஆக்கும் இந்த திராவிட மாடல் அரசு இப்ப இதே அவ ஆக்குறான், தியாகி ஆக்குறான், இது பிரச்சனை இல்லை. ஆனா இவனுக்கு போய் ஓட்டு போடுறான் பாருங்க முட்டாள் ஹிந்துக்கள், இவனுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? அதான்
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே, அதான் நீங்க முட்டாள் இந்துக்கள்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்றது அவங்கள?
கிளினா வந்து இல்ல நீங்க வந்து வக்கீல் நல்லா பேசுவீங்க, எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, அதனாலதான் உங்கள்கிட்ட கேக்குறேன்.
இப்போ வந்து இப்போ இந்த திமுக அரசு வந்து 1996ல இருந்தே ஒரு பிராக்டிஸ கொண்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. என்ன அதாவது சாதாரண நம்மளுக்கு வருஷம் வருஷம் இந்த லைஃப் கன்விக்ஸ்லாம் வந்து ஆயுள் தண்டனை கைதிகள்லாம் அவங்களோட நடவடிக்கை எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா சில பரிந்துரைப்பு ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அவங்கள வந்து வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலயும் இருக்குது. இப்ப இதை பயன்படுத்தி 2008, அதாவது இப்போ இவங்களோட கல்ச்சர் எப்படி அப்படின்னா, நம்ம முன்னாள் முதலமைச்சராக இருந்த CN Annadurai அவர்களோட பிறந்த தினத்தை முன்னிட்டு இவங்க வந்து இந்த லைஃப் கன்விக்ஸ ரிலீஸ் பண்றதுக்கான ஹேபிட்டை கொண்டுட்டு வந்துட்டாங்க. வருஷம் வருஷம் பண்றாங்க. 2008ல 1405 ஆயுள் தண்டனை கைதிகளை ரிலீஸ் பண்ணாங்க. 2006ன்னு பாத்தீங்கன்னா அப்போ வந்து அதாவது எல்லா கவர்மெண்ட்ஸுமே பண்ணியிருக்காங்க, டிஎம்கே எல்லாருமே. இப்போ 2021ல திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னா 700 ஆயுள் தண்டனை கைதிகளை நாங்க ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு. அந்த லிஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த குண்டு வெடிப்பு காரணமா இருந்த நபர்கள் எல்லாம் அந்த பேர் லிஸ்ட்ல, அதாவது அந்த கூட்டத்தோட கூட்டமா வெளியெடுக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டது. அதான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் சோசியல் மீடியால எல்லாம் நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு, இந்த 700 கைதிகளை வெளியிடணும் அப்படிங்கிறதுல எல்லாம். அப்புறம் சில அமைப்புகள் சில கட்சிகள்லாம் போய் ஆளுநர் அவர்கள்கிட்டயே இதெல்லாம் மறுபரிசீலனை பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அப்புறம் அது நீதிமன்றத்துல போய் நிறைய விவகாரம்லாம் நடந்திருக்கு. இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ஆயுள் தண்டனை அவங்களோட அந்த கால அவகாசம் முடியறதுக்கு முன்னாடியே பலர் வெளியே எடுக்கிறதுல இவங்க வந்து இப்போ 2021 தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க பேசினது இவங்க இந்த மதத்தின் அடிப்படையான, அதுவும் குறிப்பா இஸ்லாமியர்கள், இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஆயுள் கைதிகள் இருக்கிறவங்கள வெளியே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த சிறுபான்மையர் ஓட்டெல்லாம் வாங்கினதால நம்ம பார்க்கிறோம் சோசியல் மீடியால. சோ இங்க வந்து அந்த சிறுபான்மையர்கள் ஓட்டு அப்படிங்கிறதுக்கும், ஓட்டு நீங்க நல்லது செஞ்சே வாங்கலாம், நல்லது செஞ்சு நல்ல உண்மைகளை சொல்லி நல்ல விஷயங்களை செஞ்சு நல்ல நிறைய சிறுபான்மையரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட். இப்ப மோடிஜி வந்து சிறுபான்மையர்கள் ஓட்டு போடலன்னா கூட அவங்களுக்கு செய்ய வேண்டியது ஒரு ஆட்சியாளரா வந்து பாரபட்சம் இல்லாம எல்லாருக்குமே ஒரே சமமா செய்யறாரு. அந்த மாதிரி இங்க இல்லாம இங்க மக்கள் கேக்குற கேள்வி என்னன்னா, அந்த சிறுபான்மையர் ஓட்டுக்காக பல நூத்துக்கணக்கான மக்களோட பாதிப்புக்கு காரணமா இருந்த ஒரு அடிப்படைவாத அமைப்பின் தலைவரா இருக்கிற ஒருத்தரோட இறுதி சடங்குக்கு நீங்க ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் தாரீங்க? இத ஏன் இத வச்சுக்கிட்டு நீங்க எப்படி ஓட் பேங்க கவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அப்போ மக்களோட பாதிப்பு உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறதுதான் இன்னைக்கு மக்கள் மனசுல இருக்க பொதுவா பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. இததான் வந்து அண்ணாமலை அவரும் வந்து எடுத்து வைக்கிறார்.
இப்ப அவர் என்ன அண்ணாமலை வந்து ரொம்ப ஆவேசமா பேசினார் அன்னைக்கு, என்ன செய்ய போறாரு அவர் இதுக்கு?
ஒரு நல்ல தலைவரோட வேலை வந்து மக்கள் கிட்ட எழுச்சி கொண்டுட்டு வர்றது, பொய் சொல்லாம உண்மையை எடுத்து வச்சு மக்கள் கிட்ட எழுச்சி கொண்டுட்டு வர்றது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து அவரோட கடமையை நல்லா செய்யறாரு. அவரு கொடுக்குற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃபேக்ட்ஸ் மட்டும் இல்லாம அவரோட அந்த உணர்வும் வந்து மக்கள் நலத்துக்காக தான் தென்படுது. அதனால இங்க வந்து அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவரா இருக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் அந்த கட்சி சார்ந்து இந்த தேசத்துக்காக மக்களுக்காக அவர் எப்படி நல்லதை செய்யணும் அப்படின்னு அவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அவரோட ஸ்பீச்லயே நீங்க கேட்டீங்கன்னா நம்மளோட அடையாளம் என்ன அப்படின்னா இந்தியர் தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளம் தான் நம்மளோடது அப்படின்ட்டு. அப்ப இங்க வந்து அங்க வந்து அவர் வந்து எதுவுமே மதத்தை குறிப்பிடல, சித்தாந்தத்தை குறிப்பிடல. இங்க வந்து நம்மளோட அடையாளம் அப்படிங்கிறது ஒரு ஐடென்டிட்டி என்னவோ அதை தான் எடுத்து சொல்லியிருக்காரு. அண்ட் இங்க இன்னொன்னு நம்ம ஒரு விஷயத்த என்ன பாக்குறோம் அப்படின்னா, இவர் வந்து வெறும் இப்படி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் அப்படின்னு தெரிஞ்சது அதிக மக்கள் கூடியிருக்காங்க. நம்ம மக்கள் பலர் அதுல வந்து கூடி அதுக்கு ஆதரவு தெரிவிச்சதெல்லாம் நம்ம வந்து இது சோசியல் மீடியால பாக்குறப்போ உண்மையிலேயே மக்கள் கிட்ட அந்த உணர்வு வர ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். இந்த எண்ணிக்கையை பார்த்துதான் ஆளும் கட்சி பயப்படுறாங்க. இத பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 மடங்கு 4 மடங்கு மக்கள் வந்து சேர்ந்துட்டா அப்புறம் நாளைக்கு அவங்களுக்கு ஓட்டு கொஞ்சம் பாதிக்கும்ல, அதனால.
அம்மா ரொம்ப நன்றி. நீங்க வந்து எங்கள்கிட்ட உங்க கருத்தை சொன்னதுக்கு. எல்லாத்தையும் விலாவாரியா சொன்னீங்க. நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோவை பார்த்து உங்க கருத்தை கண்டிப்பா பதிவு செய்யுங்க. கேவலம் தீவிரவாதியை தியாகியாக்கிய திராவிட மாடல் ஆத்திரத்தில் அண்ணாமலை. இதை பத்தி டாக்டர் விஜய் யாதவ் கூறினதை பத்தி உங்க கருத்து என்ன? கண்டிப்பா எங்களுக்கு சொல்லுங்க. காமெண்ட் பண்ணி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இந்த ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இது வந்து மத ரீதியா இல்ல. இப்போ நம்ம அப்துல் கலாம் அவரை வந்து பாராட்டி ஒரு விழா நடத்தினா நிச்சயமா அத்தனை ஹிந்துஸும் அதுல சந்தோஷப்படுவாங்க. யாருமே வந்து அதை வந்து தடுக்க போறது கிடையாது. ஏன்னா அது நபரோட செயல்பாடு.
ஆனா ஆனா அப்துல் கலாம் இறந்தாக்க இந்த திராவிடம் வரமாட்டானுங்க.
அவங்க வரல, அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த அப்துல் கலாம் அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு எத்தனை திராவிட சித்தாந்தத்துக்காரங்க அங்க போனாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை இன்னைக்கு நம்ம எழுப்பணும்.
இவனுக்கு குண்டு வைக்கிறவன் தான் வேணும். ஏன்னா இவனுக்கு குண்டு வைக்கிற
இந்துக்கள் நாம கொடுத்த மரியாதை அந்தந்த சோசியல் மீடியால கூட நம்ம வெளிப்படுத்தின அந்த ஒரு சோகத்தை வந்து அவரோட மதத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் வெளிப்படுத்தினாங்கன்னு எங்களுக்கு தெரியலங்க. பட் இந்துக்கள் நாம வந்து அப்துல் கலாமுக்கு நிறைய மரியாதை கொடுத்திருக்கோம்.
ஏன்னா இந்த திராவிட கூட்டத்துக்கு குண்டு வைக்கிறவன் தான் வேணும். ஓகே, புத்தி உள்ளவன் தேவையில்லை. ஓகே, அதுதான் இவன்.
நல்ல மனிதர் தேவையில்ல,
அப்படிலாம் இல்லம்மா.
நல்ல மனிதர் தேவையில்ல.
நீங்க வக்கீல், நீங்க ரொம்ப அழகா பேசுறீங்க. எனக்கு அப்படிலாம் பேச தெரியாது. ஓகே, குண்டு வைக்கிறவன் தான் உனக்கு தேவை. ஓகே, புத்தி உள்ளவன் தேவையில்லை. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறது. ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க? உங்க கருத்து நம்ம நண்பர்களை கண்டிப்பா சொல்லுங்க. நீங்க ஒத்துக்கிறீங்களா டாக்டர் விஜய் யாதவ் சொல்றதை பத்தி? உங்க கருத்து என்ன? அண்ணாமலையோட ஆத்திரம் சரியானதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட் பண்ணி மீண்டும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிக்கங்க என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அம்மா உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.
நன்றி.
ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணன்.